காலம் உள்ளவரை வரை கலைஞர் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு அறநிலையத்துறை அமைச்சர் அன்பு தம்பி பாபா அவர்கள் என்னன்னா போன தடவை நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மானமிகு ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள்களால என்னை கலந்து கூப்பிட்டார் அப்ப பேசின பாடலாசிரியர் பா விஜய் வந்து ஒன்னு சொன்னாரு இப்பொழுது தமிழ்நாட்டிற்குள் ஒரு மத புயல் வந்து கொண்டிருக்கிறது அந்த மத புயலை தமிழ்நாட்டிற்குள் அனுமதிக்க கூடாது அப்படின்னு பா விஜய் சொன்னார் நான் பேசும்போது சொன்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் தம்பி கவிஞர் விஜய் சொன்னார் ஒரு மத புயல் வந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளு அது வட தான் மத புயல் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது மத புயல் எல்லாம் என்னென்னமோ மீம்ஸ் போட்டாங்க போட்டு என்னுடைய நண்பர்கள் கூட சொன்னாங்க எங்க நீங்கள் பாட்டுக்கு மட சொல்லிட்டீங்க மறுபடியும் இதே மாதிரி அவங்க நானூறு சீட் சீட் நானூறு சீட் வந்து என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னாங்க வர மாட்டாங்க இந்த அளவுக்கு வந்ததே பெருசு ஆனால் கடிவாளம் இங்கே இருக்குது என்னென்னா காலம் உள்ளவரை கலைஞர் அப்படிங்கிற இந்த தலைப்பில் திரையாண்ட கலைஞர் நிலமாண்ட கலைஞர்னு எழுதப்பட்டிருக்குது என்னுடைய அன்பு நண்பர் நாசர் சொன்னாரு திரையாண்ட கலைஞர் அல்ல திரையை ஆண்டு கொண்டிருக்கும் கலைஞர் நிலத்தை ஆண்டு கொண்டிருக்கும் கலைஞர் அப்படின்னு ஏன்னா கலைஞருடைய தத்துவங்கள் என்பது தந்தை பெரியார் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட தத்துவம் இந்த உலகத்துல ரெண்டு தத்துவம் தான் இருக்குது பிறப்பால் அனைவரும் சமம் மனிதர்கள் அனைவரும் சமம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது ஒரு தத்துவம் இல்ல உறப்புலேயே உயர்ந்தவ புறப்புலையே தாழ்ந்தவ குறிப்பிட்ட ஜாதியில பிறந்தா ஒசந்தவங்க குறிப்பிட்ட தா ஜாதியில பிறந்தா தாழ்ந்தவங்க ஆம்பளையா பிறந்த ஒசந்தவங்க பொம்பளையா பிறந்தா தாழ்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் இருக்குது அப்படி கிடையாது அனைவரும் சமம் அப்படிங்கிறது சித்தாந்தம் அந்த பக்கம் பக்கம்தான் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழ் கலைஞர் எல்லாம் நிக்கிறாங்க இதில் எது நியாயமான சித்தாந்தம்னு யோசிச்சு பாருங்க நீங்களே ஒரு மத பிளவை ஏற்படுத்தி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் போட்டியை உருவாக்கி விட்டு ரொம்ப டேஞ்சரான விஷயம்னா இந்த மத வெறியையும் ஜாதி வெறியையும் தூண்டிவிடுறதுதான் அதுல இருந்து இந்த மனித சமுதாயத்தை மீட்டெடுக்கிறதுக்காக பாடுபட்டவர்கள் தான் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அதுல கலைஞர் மிக அருமையாக இந்த சினிமாவை வந்து சினிமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மீடியாவை இந்த தத்துவங்களை முன்னெடுத்து செல்வதற்காக அவர் பயன்படுத்தி கொண்டார் அதுதான் பெரிய விஷயம் யாரா இருந்தாலும் எனக்கு தெரியும் விஜயகுமார் அண்ணனுக்கு தான் நண்பர் நாசருக்கு தெரியும் நம்ம ஒரு தொழில் ஒரு தொழில்னு போகையில் அங்கே வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவோம் ஏன்னா நம்ம கொள்கைகளை வந்து சினிமாக்குள்ள கொண்டு வந்து கடைசி வரை காலம் தள்ளுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நானே என் கொள்கைக்கு முரண்பாடான எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கிறேன் ஆனால் கலைஞர் அவர்கள் தன்னுடைய வலிமையான பேனா இன்னைக்கு நான் நடித்த ஒரு படம் வந்துடுது வெப்பன் அப்படின்ட்டு வெப்பன்லேயே மிகச்சிறந்த வெப்பன் வந்து பேனாதான் அதை கையில் எடுத்தவர் கலைஞர் அவர்கள் சினிமால வந்து அந்த பகுத்தறி வசனங்களை சொல்லி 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 நம்ம தோழரி எழிலரசி அவர்கள் பேசினாங்க பராசக்தி வசனத்தை பராசக்தி வசனம் நம்ம நானே நாசர் சாரலாம் முன்னாடி வந்தது விஜயகுமார் என்ன வேணும் பிறந்திருப்பாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் அந்த படம் வந்தது இல்லையா நம்ம எல்லாரும் அதுக்கப்புறம் பிறந்திருப்போம் நீங்க ரொம்பவே தள்ளி பிறந்திருப்பீங்க நீங்க வந்து அந்த கோர்ட்டு சீன பேசுறீங்கன்னா நீதிமன்றம் விசித்திரம் இருந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது இந்த வழக்கு விசித்திரம் அல்ல வழக்காடும் நானும் புதுமையான மனிதனல்ல அல்ல அன்றாட வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன் தான் நான் கோவிலே குழப்பம் விளைவித்தேன் கோயில் கூடாது என்பதற்காக அல்ல கோயில் கொடிவிரன் கூறாடமாக மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக பூசாரியை தாக்கினேன் அவன் பக்தன் என்பதற்காகல்ல பக்தி பகல் வேஷமா பகல் வேஷமாக மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக அப்படிங்கிற வசனத்தை அவங்க தோழல் எழிலரசி பேசும்போது எங்களுக்கு வந்து அது பொழப்பு உண்மையிலேயே சினிமா சான்ஸ் தேடி அலையில இந்த நாக்கு சுழற்சி வரணும்னா அது கலைஞருடைய வசனத்தை தான் வரும் இந்த ரெண்டு லைன் இப்ப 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 நான் பேமஸ் ஆன ஒரு டைலாக் இருக்கு தகுடு தகுடு அது ஒரு பெரிய மேட்டர் இல்லை ஆனா மனப்பயிற்சியும் சுழற்சியும் வரணும்னா அது கலைஞருடைய வசனத்தை பேசினால் மட்டும்தான் வரும் அதுக்கப்புறம் நீங்க யதார்த்தமான படங்கள் நடிக்கலாம் சின்ன சின்ன வசனம் பேசி நடிக்கலாம் இப்போ வர இப்ப இப்போ வர காலகட்டத்தில் யதார்த்தமான வசனம் இருக்கு பட் அந்த வந்து லா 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 இதெல்லாம் வந்து தெளிவாக வரணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து கலைஞருடைய வசனம் நிச்சயமாக விஜயகுமாரனுக்கு இது மனப்பாடமாக தெரியும் எனக்கு தெரியும் அவருக்கு கலைஞர் வசனம் அவருக்கு தெரியும் நாசருக்கு தெரியும் மனப்பாடமாக தெரியும் எவ்வளவு பகுத்தறிவு கருத்துக்கள் அதாவது அவருடைய வசனம் வந்து ஒரு பக்கீரின் வாரத்தை போல இருக்கும் குழந்தையை குழந்தையை கொள்வது குற்றம் தற்கொலை செய்து கொள்வதும் சட்டப்படி குற்றம் இதற்கு சிவாஜி சார் வந்து நடிகர் சிவாஜி அவர்கள் பேசுறாரு எழுதியிருக்காரு ஒரு வக்கீலின் வாரத்தை போல அது தப்பில்லைன்னு சொல்றதுக்கு யாரும் உதாரணமா வைக்கிறார் பாருங்க அவர் முன்னாடி விஷயத்தை போட்டு பின்னாடி கொண்டு வருவார் உலக உத்தமர் காந்தி அகிம்சா மூர்த்தி ஜீவகாரண்ய சீலர் அவரே நோயால் துடித்துக் கொண்டிருந்த கன்று குட்டியை கொன்றுவிட சொல்லி இருக்கிறார் அது கஷ்டம் வருவதைக்கான சகிக்காமல் இதே முறையை தான் செய்திருக்கிறான் என் தங்கை கல்யாணியும் இது எப்படி குற்றமாகும் எப்படி போட்டு வாங்கிறார் காந்தியே வந்து கஷ்டப்பட்டு கண்ணு அதே கண்ணுக்கு என் தங்கச்சி பண்ணிக்கிறான் குழந்தையை காப்பாற்ற முடியல அதனால அந்த குழந்தையை தூக்கி ஆத்துல போட்டு என் தங்கச்சியின் தண்ணிக்குள்ளே ஏட்டி குறைச்சிருச்சு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு வக்கீலின் வாரத்தை போல வச்சு பேசுவாரு அதுதான் கலைஞருடைய ஒரு மிக மிக சிறப்பான விஷயம் யாருடைய மனசையும் புண்படுத்தாம அழகாக கொண்டு போகிறதுல இன்னைக்கு வந்து உண்மையிலேயே மாண்பு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபா அவர்கள் அங்கே நடந்தது வந்து எக்ஸ்ட்ரானரி விஷயம் கலைஞர் ஒன்று அந்த வரலாறு உள்ள போய் பார்த்தா இன்னைக்கு அந்த ஹோலோகிராஃபியா ஹோலோகிராம் ஹோலோகிராம் ஹோலோ அதுல அதில் வந்து கலைஞர் வந்து நம்ம முன்னாடி வந்து பேசுற மாதிரி இருக்குது நாளைக்கு இந்த டெக்னாலஜி வந்துருச்சுன்னா காலம் உள்ளவரை கலைஞர் நினைவில் மட்டும் வாழ மாட்டாரு நம்ம கண்ண முன்னாடி வாழ்ந்துட்டு இருப்பார் நிச்சயமா அடுத்த வருஷம் இது ஒரு பேருக்கு நூற்றாண்டு நிறைவுடான்னு வைக்க வேண்டி வைக்கிறோம் வருஷ வருஷம் அவருடைய பிறந்த நாள் நினைவு நாள் நம்ம கொண்டாடிக்கிட்டு தான் இருப்போம் அதை வந்து அமைச்சரவர்கள் வந்து அடுத்த முறை புண்ணையில இந்த ஓலோகிராஃபிங்கிற டெக்னாலஜி வந்து இன்னும் முன்னுக்கு வரும் இன்னும் முன்னேறிடும் அணைமா கலைஞர் கூட எல்லாம் நடந்து வந்து கலைஞர் இங்க சேரல் உட்கார வச்சிடலாம் வந்துடும் அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்துடும் அந்த வெர்ச்சுவல் ரியாலிட்டிங்கிற ஒரு விஷயம் நம்ம இப்படி குழந்தைகள்லாம் பார்க்குவாங்க நான் பார்த்துருக்கேன் அதை மாட்டி பார்த்தா அப்படியே கலைஞரவர்கள் வந்து திருக்குலையில அவர் பிறந்த வீட்டில் வந்து அந்த திண்ணையில் நம்ம அந்த திண்ணையில் உட்கார்ந்து அந்த நிகழ்ச்சியை பார்க்குற மாதிரி இருக்குது அவர் படித்த பள்ளியை வந்து அங்கேயே உட்கார்ந்து பார்க்குற மாதிரி இருக்குது அங்கே உள்ள நுழைஞ்சோன்னு அவருடைய முதல் போராட்டம் வந்து மிக முக்கியமான போராட்டத்தை ரைட் சைடில் வச்சிருக்காரு அது வந்து என்னென்னா பெண்களுக்கான விடுதலை பெண்களுக்கான சொத்தில் சம உரிமை கல்வி உரிமை வேலை உரிமை எல்லாம் அனைத்து விதமான அந்தஸ்துகளும் பெண்களுக்கு சமமாக வேண்டும்னு ஒரு பக்கம் இருக்குது அதில் சத்தி மூணு மூர்த்தி மாணிமூர்த்தி சத்திமாணி மூர்த்தி அம்மையாரெல்லாம் பின்னாடி கலைஞர் பின்னாடி ஓவியத்தில் நிற்கிறாங்க இந்த பக்கம் வந்து கள்ளக்கொடி போராட்டம் மிக முக்கியமான போராட்டம் பதினாலு வயசில் வந்து ஒரு இளைஞன் வந்து பெருவில் இறங்கி இந்தி ஒளிங்கன்னு பயிற்சிருக்காங்கன்னா ஒரு பதினாலு வயசு பையனுக்கு நம்ம எதிர்காலத்தில் சிஎம் ஆவோம் அப்படின்னு தெரிஞ்சா பல வந்து நின்றுருப்போம் ஒரு பையன் பதினாலு வயசு பையனுக்கு சிஎம் ஆகிறக்காகவே இதை செஞ்சிருப்பாப்புல சமூகத்துக்காக மட்டும்தான் செஞ்சுக்கிறப்பாப்புல எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம எதிர்கால லாபங்களையும் எதிர்பார்க்காம பதினாலு வயசு பையனா இறங்கி போராடி கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த சமூகத்துக்கு சமூக நீதிக்கு கொண்டு வந்து சேர்த்து இருக்காருன்னா பெரியாரின் கொள்கை பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையை கொண்டு வந்து சேர்த்து அதுக்கப்புறம் யாரும் வந்தாலும் அதை உடைக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டார் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்றைக்கு இன்னைக்கு பள்ளியில் வந்து காலையில டிஃபனும் போட ஆரம்பிச்சார் சிற்றுண்டியும் போட்டு மதிய உணவும் போட்டு இன்னைக்கு பிள்ளைகள் படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டாருன்னா இதை மாற்றவும் முடியாது அழிக்கவும் முடியாது நான் முதல்ல வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு கட்சி கூட்டங்களுக்கு போறதுக்கு எனக்கு ஒரு சின்ன தயக்கம் இருந்தது இது என்ன சொன்னாலும் திராவிட முன்னேற்ற கழக மேடதா தைரியமாக சொல்றேன் நான் நான் வந்து பெரியாருடைய தொண்டன் ஸோ நான் பெரியார் திடலுக்கு மட்டும் போவேன் பெரியார் கருத்துக்களை பேசுற இடத்துக்கு போக தமிழில போராட்டம் உச்சத்தில் இருந்தப்ப தமிழில விடுதலை போராட்டத்துக்காக போனேன் இன்னைக்கு என்ன ஆயி போச்சுன்னா தயங்காம திராவிட முன்னேற்ற கழக மேடைதான் வர வேண்டிய நிலைமைக்கு நம்ம இருக்கிறோம் ஏன்னா இந்த மத புயல் இந்த மத புயல அடிச்சு துரத்திட்டோம் இதை தடுப்பதற்கான ஒரே ஒரு கேடயம் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கேடையம் தான் இது விளையாட்டு எவ்வளவு மாற்று கருத்துக்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம் அதை ஒட்டி இயக்கங்களை வைத்து தான் இந்த மனிதர்களை பிளவுபடுத்தும் இந்த மத புயலை தமிழ்நாட்டிற்குள் வராமல் தடுக்க முடியும் அதனால இந்த கேடயத்தை தூக்க முடிய நிர்பந்தம் இருக்குது இந்த கேடயத்தை எல்லாரும் தூக்கி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி நாற்பதுக்கு நாற்பது விட்டு அடிச்சு இந்த மத புயல் உள்ள வராமல் பண்ணாங்க பாருங்க அதுக்கு நானும் ஒண்ணு காரணம் இல்லை தம்பி சேகர் போன்ற அவங்க சேகர இருக்கலாம் வட்ட செயலாளர் யாரா வேணாலும் இருக்கலாம் ஆனால் சுத்தி வர பார்த்தா தந்தை பெரியாரின் சமூக நீதி தான் சென்டர் பாயிண்ட் தனிமனித குறைபாடுகள் இருக்கலாம் எல்லா இயக்கத்திலையும் எல்லா கட்சியிலையும் எல்லா குடும்பத்திலையும் அண்ணன் தம்பிக்குள்ள பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள் எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைகள் குறைபாடுகள் இருக்கலாம் ஆனால் தத்துவ குறைபாடு இருக்கக்கூடாது அந்த தத்துவ குறைபாடு இல்லாத இயக்கம் தான் பெரியார் வழியில் அண்ணா வழியில் முத்தமிழ் அழிஞர்கள் டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்று தளபதி ஸ்டாலின் அவர்கள் வழியில் வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தத்துவ குறைபாடு இல்லாத கேடயத்தை வைத்துத்தான் தத்துவ குறைபாடு உள்ள தத்துவ அயோக்கிய தரமுள்ள உள்ள தத்துவ அடக்குமுறை உள்ள ஒரு தீய சக்தியை நாம் தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் அதை நாம் எல்லோரும் தவறாமல் செய்ய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு விளைப்பெற வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி கூட விளைபெறுகிறேன் நன்றி வணக்கம்